அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது சென்டு அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. தார் ரோடு பேஸ்லேயும் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பாத் சைட்டாக வருங்க. நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியா தானுங்க. தோப்பு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை நல்லா விவசாயம் பண்ணிக்கிறாங்க. வர இங்கெல்லாம் வந்து அவரை வெண்டைன்னு நல்லா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகி இருக்குது. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி வருமுங்க. கிழக்கு பாத் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நம்ம இன்னும் குறித்து பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.